விஜய் ஃபேன்ஸ்லாம் தற்குறி ப்ரோ.
எக்ஸாக்ட்லிடா தம்பி, அதை தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்ணுறேன்னா, மூடிட்டு அந்த மைக்கைக்கெல்லாம் தூக்கி போட்டு எப்படி டீசென்ட் ஹியூமன் பீயிங்காக இருக்கிறது அப்படின்னு படித்து தெரிஞ்சுக்கிற வழியை பார்க்குறேன். புரியுதா? பை.
என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க மிஸ்டர் விஜய் சார்?
இடையாப்போ.
விஜய் ரொம்ப நல்லவர், கரூர் மக்கள் எல்லாம் அவருக்கு தான் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க, அப்படி இப்படின்னு இந்த ஒரு நரேட்டிவை செட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. இதோ இப்போ நேற்று வீடியோ காலில் பேசியிருக்கீங்கன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு, அதை போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க.
நேற்று ஈவினிங் தான் ஃபோன் பண்ணி பேசினாரு, ஆறுதல் சொல்லியிருக்காருங்க சார்.
எதுக்கு வெளியே கூட அதிகாரப்பூர்வமா சொல்ல முடியாம வீடியோ கால் பண்ணி பேசி என்ன நடக்க போகுது? நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நேர்ல போய் ஆதரவு சொல்லிருக்கணும், அவங்க கூட நின்றுக்கணும்.
இடையாப்போ.
அங்க வந்த மக்கள் எல்லாம் என்ன தீபாவளிக்கா பர்ச்சேஸ் பண்ண வந்தாங்க? உங்களை பார்க்க வந்தாங்க.
இந்த மாதிரி எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுக்க போற நீங்க?
தாவைக்காங்கிறது ஒரு மாற்று அரசியல்னு சொன்னீங்க.
இடையாப்போ.
பேரறிஞர் அண்ணாவை கொள்கை தலைவரா நீங்க பஸ்ல போட்டு சுத்தினா மட்டும் போதாது, அவர் சொன்ன வார்த்தையை மக்களிடம் செல்லுங்கிறத நீங்க பின்பற்றிக்கணுமா இல்லையா?
நான் தான் சொன்னல பேக் அடிச்சிடறேன், பேக் அடிச்சிட்டான் பாரு.
மக்களை சந்திக்கிறது பயப்படுற நீங்க, உங்களுக்கு எதுக்கு அரசியல்? கஷ்டமோ நஷ்டமோ நீங்க மக்களை வந்து சந்திச்சிருக்கணும்ல. அவன் என்ன பண்ணிட போறான்? திட்டினா பேச்சு வாங்க. அரசியல்ல வந்து விமர்சனம் இல்லாம எப்படி வளர முடியும்?
இப்படி பல பேர் வாழ்க்கையை நாசப்படுத்தி
ஏன் இவங்களை தாவேக்காவோட விர்ச்சுவல் வாரிசுன்னு சரி சொன்னாலும் நம்ம தற்கொலையும் சொல்றோம் தெரியுமா?
உண்மையிலே ஜோக்கர் தான்.
இன்னைக்கு விசாரிச்ச ஜட்ஜையே போய் வந்து ஊப்பிங்கிறானுங்க, அவங்க கிட்ட போய் சண்டைக்கு வம்புழுக்கிறானுங்க.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்கு?
நீ கோர்ட்ல விசாரணைக்கு வந்தது சிபிஐக்கு மாத்தணும்னு நானுங்க. கோர்ட்டே சொல்லிடுச்சு, இந்த விசாரணையே இன்னும் முடிவு பண்ணல, அதுல வந்து திருப்தி இல்லாம நீங்க எப்படி சிபிஐ கேட்கலாம்னு சொல்லி ஒரு செருப்படி.
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு, பையன் சிக்கிட்டான்.
கோர்ட்டே கேட்டிருக்கு, ஏன் நீங்க வந்து இது காரணமான விஜய் மேல வழக்கு பதிவு செய்யல? வன்முறை தோன்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனா போட ட்வீட்டுக்கும் அவர் மேல வழக்கு பதிவு போட சொல்லியிருக்கு. அந்த ரோடு ஆக்சிடென்ட் நடந்த அந்த பிரச்சார வாகனத்தையுமே பறிமுதல் பண்ண சொல்லி ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்காங்க.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா?
எத்தனையோ கோர்ட்ல போயிட்டு செருப்படி வாங்கிட்டு வந்துட்டு கீழே குப்புற விழுந்தும் மீசல மண்ணோட்ல ரேஞ்சுக்கு சோசியல் மீடியா உட்காந்து கம்பி சுத்திட்டு இருக்கீங்களே.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
குறிப்பாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பேசும் பொழுது அவருடைய தேர்தல் சுற்றுப்பயண பேருந்துக்கு அருகில் இருந்தவர்கள் மயங்கி விழுந்திருக்கக்கூடிய காட்சிகளும் அவர்களை காப்ப
பதிமூணு நாள் ஆச்சு பைத்திய மாதிரி பனையூர் வீட்லயே உட்காந்துட்டு இருக்க. ஆனா அந்த எடப்பாடி தவெக எங்க கூட கூட்டணிக்கு வராங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். இங்க பாரு,
அதிமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம்.
நல்லா பாரு, உன் ரசிகனே அதிமுக டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு அடிமைங்களுக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு இருக்கான். ஆனா நீ பேஸ்புக் ஐட்டம் மாதிரி வீடியோ கால் பேசிட்டு அதுக்கு திருப்பாச்சி மியூசிக் போட்டு வைப் பண்றியேண்ணா. நாங்க உன்ன மாதிரி ஒரு கட்சி தலைவரை பார்த்தது இல்ல, கேள்விப்பட்டது இல்ல, ஏன் அரசியல் வரலாற்றில கூட படிச்சது இல்லண்ணா. போதும்ண்ணா, போதும். இப்பயாச்சு பாதிக்கப்பட்டவங்களை போய் நேர்ல பாருங்க.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
இவ்வளவு நேரமா ஒரு போனத்துக்கிட்ட தான் புலம்பிக்கிட்டு இருந்தேனா?
ஹலோ, ஆமா, ரெண்டு அணில் குஞ்சு முடிச்சிட்டு பேசுறேன்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
அந்த வக்கீல் மடக்கி மடக்கி ஏதாவது கேள்வி கேட்டானா தெரியல, ஞாபகத்தில் இல்லை, ஸ்டாண்டர்டாக சொல்லணும், புரியுதா? புரியுது சார்.
அணில் யாரு?
எங்க தலைவர் தான்.
நீங்க வந்து குஞ்சு, அணில் குஞ்சு.
குஞ்சுகள். குஞ்சுகள்.
மூதே ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லு.
லெட்ரின் தண்ணின்னு சொல்றீங்க இல்லையா, இது தவறான வார்த்தை. அதாவது குடி தண்ணீர்.
அது குடி தண்ணீரா? நம்ம லெட்டின்ல போயிட்டு ஒரு கிளாஸ்ல தண்ணி குடிச்சிட்டு
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்கப் பண்ணி பாக்குது.
போப்பா குடிங்க.
அவர் மரியாதைக்காக.
மரியாதையெல்லாம் மயிரும் இல்லை, லெட்டின் தண்ணின்னு சொன்னேன், குடிங்க.
தற்கொலைன்னு ஒண்ணு சொல்றாங்க.
யாரு சொல்றாங்க?
எங்களை
தற்கூரி தற்கூரி தான் அவனுங்க.
அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர்களை தற்கூரிஸ் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது இவனுங்க சப்ப கட்டு கட்டணுன்றதுக்காக காரணம் எல்லாம் இந்த தற்கூரி பசங்க, அவனுங்கிட்ட இருக்கிறவங்க எல்லாம் இந்த தற்கூரிங்க. தற்கூரிங்க காரணம் சொல்றானுங்க பாருங்க. ஐயோ ஐயோ,
பெரிய தற்கூரி, சின்ன தற்கூரி, என்ன தற்கூரி?
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
இது கூட தெரியல, நீங்களே என்ன கலாய்க்கிறீங்க.
அதனால தற்கூரிகள் அப்படின்னு சொல்லி இனிமே கூப்பிடாதீங்க, பி மூளைவாதிகள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க, ஓகேங்களா? இந்த பேர் கூட எங்களுக்கு வந்து பொருத்தமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதை விட கேவலமானவர்கள் தான் நாங்கள்.
தமிழ வெட்டிக்கலாம், அணில் குஞ்சு, அணில் குஞ்சு, தற்குறி தற்குறி எல்லாம் அதே.
ஆனா ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா, இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் பாருங்க, நீங்க எங்கேயோ போக போறீங்க.
இறைவனுக்கு நன்றி சார்.
அட பாவிகளா, அவன் அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா குடும்பத்தோட சிக்கிட்டீங்களடா.
எட்டே முக்கா நாமக்கல் சொன்னார்ல, ஏன் லேட்டா வந்தார்?
லேட் ஆனது ஆயிடுச்சு சார்.
என்ன மயிர்
சார்? என்ன மயிரானச்சோ ஆயிடுச்சு.
எதுக்கு
தெரியாது சார்.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏன்டா கொட்டாம்பழம் புட்டு வந்திருக்க பைத்தியம் புடிச்ச நாயே. டேய், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ,
கரூர்ல மூணுல இருந்து பத்து மணின்னு சொன்னீங்க, அப்ப என்ன மயிருக்கு ட்விட்டர்ல வந்துட்டு பன்னெண்டு மணின்னு போட்டீங்க?
ஆக்சுவலா தப்பு. இப்ப அதுக்கு என்ன சார் இப்ப அதுக்கு?
அன்னைக்கு அந்த கேரான்ல திரிஷா உள்ள இருந்திருக்காங்க.
சரி,
அந்த கூட்டத்துல திரிஷா ஏன் இருக்கும், ஏன் குன்பம்?
பத்தினி சாவமே இந்த காலத்துல பலிக்கிறது இல்ல, நீ சமையல்கார சாவ மட்டும் பலிக்குமா?
லைட் ஆஃப் பண்ணிட்டு ஒரு மாதிரி நக்கலா மிருகத்தனமா சிரிச்சுக்கினே இருந்தார்.
சார் தயவுசெய்து மிருகத்தனமான அந்த பதிவு வேணாங்க.
சரி, பொறுக்கித்தனமா சிரிச்சுனே இருந்தார்.
பொறுக்கி பொறுக்கி பேடா,
பொறுக்கிடா நீ.
சார் என்ன சார் நீங்கள் விமர்சனம் அரக்கான்னு ஆரம்பத்துலேருந்து ஒரு கழகத் தலைவரை நீங்கள் என்னென்ன விமர்சனம் பண்ணுவீங்க பண்ணிட்டே இருக்கீங்களே.
ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
இல்ல சார், இது வந்து நடந்தது தவறு, தவறு தான் ஒத்துக்கிறோம் எல்லாருமே.
உங்க வீட்டில் உங்க பொண்ணு இல்லை உங்க அம்மா உங்க அப்பா உங்க அண்ணன் தம்பி உங்க தங்கச்சி யாராவது செத்து இருந்தாங்கன்னா இப்படி உட்காந்து பேசுவீங்களா? தப்பு தப்புன்னு செருப்பு அடிப்பீங்க.
மற்றவங்களுக்கு ஒண்ணுன்னா மயிரா கூட மதிக்க மாட்டீங்க. பேச்சு மட்டும் மதர் தெரேசா மாதிரி. வெக்கமா இல்ல?
நடக்க கூடாது நடந்துருச்சு.
ஏய், நீதிமன்றத்தை நீதிபதி கேள்வி கேட்டதான் சொல்லிருக்காங்க தெரியுமா சார்? அன்னைக்கு எல்லாருக்கும் கூலி, யாரும் வரமாட்டாங்க, அதனால தான் இந்த இடம் தேர்வு செஞ்சது. யார் சொல்றது?
பத்தாயிரம் பேர் போட்டா முப்பதாயிரம் பேர் வந்துட்டாங்க, மக்கள் பாதிக்கப்பட்டாங்க சார்.
நாய நாய நாய, உன்னெல்லாம் செருப்ப கழட்டி அடிக்கணும்டா, செருப்ப கழட்டி அடிக்கணும்டா. நீ சிஎம் ஆகிறதுக்கும் நீ வாங்கி திங்கிறதுக்கும் உன் ஆணவத்தை காட்டுறதுக்கு இப்ப நாற்பது பேர் உயிரை வாங்கிட்டு நின்று இருக்கடா, போதுமா?
யார் பொறுப்பேற்றுக்கணும் இதுக்கு
சார்? பொறுப்பேற்று
விஜய் வந்தா கூட்டம் வரும் தெரியாதா உங்களுக்கு?
புகழ்ச்சிக்கிட்ட சொல்லி நம்ம மேட்டரை கரெக்ட் பண்ணா உங்களுக்கு டூசி தள்ளி விடுறோம்.
கரூருக்கு போல அந்த மக்களை சந்திக்கல, பாதிக்கப்பட்டவங்க பார்க்கல, இறந்தவங்களையும் பார்க்கல, ஒரு நிர்வாகி போல ஒருத்தனும் போல எல்லா இடத்துக்கும் நான் போனேன் பத்திரிக்காரன், ஏன் யாருமே போல? ஏன் திருட மாதிரி எல்லாரும் ஒளிஞ்சிங்க?
தாவுக்கே தலைவர் வாட்டி நாலு பேர் என்னடா சொல்லுவான்?
எவன் என்னடா சொல்றது? நம்ம தலைவரை பத்தி நமக்கு தெரியும். டேய், இவனுக்கு கிடக்குற முட்டாளுங்க, இவனுக்கு என்னடா தெரியும் நம்ம தலைவரை பத்தி? வாங்கடா.
தலைவர் போறது
அவன் தலைவனா? அவன் திருட மாதிரி ஓடி ஓடிறான், பத்திரிக்கையாளர் பார்த்து பேச மாட்டேங்கிறான். அவன் தலைவனா? அவன் தலைவன் அப்படி இருப்பானா?
உங்க மாதிரி சம்பந்தம் இல்லாதவனுக்கெல்லாம் ஜெய போடுற கூட்டம் ஊருக்கு ஊரு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நடிக்கிறத விட்டுட்டு கட்சி ஆரம்பிக்கலாமா, நாட்டை பிடிக்கலாமா, மந்திரி ஆகலாமான்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அப்பாவி ஏழை எளிய மக்கள், அந்த ரசிகர்கள் விஜய் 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 பின்னாடி போறாங்க, உயிரே விடுறாங்க. ஒரு மயிரும் நினைக்கிற விஜய்.
இவன் நானாட உயிரோட சொன்னேன், நானாட ரசிகர் மன்றம் சொன்னேன், நானாட கரண்ட் கம்பத்துல கொடி கட்ட சொன்னேன். ரசிகர் மன்றம் பேரால எவனோ செய்யற முட்டாள் தனத்துக்கு நானா பொறுப்பா?
என்ன சார் ஒரு துக்கத்துல போற மாட்டேன். பத்திரிகை பத்திரிகை
பக்கா பொறுக்கி மாதிரி பேசிக்கிறான், வீடியோல துக்கத்துல பேசிக்கிறான், சினிமா நடிக்கிற மாதிரி பேசிக்கிறான்.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க.
அவன் வீட்டுல அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க செத்து இருந்தா அப்படி பேசுவானா? உட்காந்துட்டு நடிக்கிறான், நீலி கண்ணீர் விட்டுருக்கிறான். அந்த லியோ படத்துல பேசுவான் பாரு விஜய், அதே மாதிரிதான்.
என்ன மாதிரி இருக்கான்ட்டு.
ஐயோ
என்ன சார்,
ஆளாளுக்கு என்ன போட்டு உயிரை எடுத்தா நான் என்ன அடி பண்றேன்?
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
அந்த தேவடியா பையன் யாரு?
எங்கள் தலைவர் தான்.
இது என்ன சொல்லுவாங்க?
தேவடியா தான் சொல்லுவாங்க.
Vijay, you're just a cinema.
விஜய், நீ ஒரு சினிமா.
நீங்க கண்மூடித்தனமா விஜய்க்கு ஆதரிக்கிறீங்க. ஆதரிப்பது மட்டும் இல்லாம நடந்த சம்பவத்தை திசை திருப்புறீங்க. உங்களுக்கு ஈவு இரக்கமே இல்ல, மனசாட்சி இல்ல, மனிதநேயம் இல்ல.
இவனை எல்லாம் எப்படிடா நம்புறீங்க? எனக்கு புரியல, சத்தியமா எனக்கு புரியலடா, எப்படி நம்புறீங்க இவனை?
உங்க குடும்பத்துல ஒரு இழப்பு ஏற்பட்டிருந்தா இப்படி உட்கார்ந்து பேசுறீங்களா?
எல்லார் வீட்லயும் இழப்பு ஏற்பட்டிருக்கு. அடுத்தடுத்த நாள்ல கிராஸ் பண்ணி போய் தான் ஆகணும், வாழ்ந்துதான் ஆகணும்.
ஏன்டா அப்படி தரித்திரியம் பிடிச்ச மாதிரி பேசுற?
நான் வாழ்க்கையில பொறுக்கி கேள்விப்பட்டிருக்கேன், கந்திரி கேள்விப்பட்டிருக்கேன், நாதாரி கேள்விப்பட்டிருக்கேன், எச்ச பொறுக்கி எச்சடை கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா ஒரு மரணம் நடந்த பிறகு தான் தலைவருக்காக வக்காலத்து வாங்குற பொறுக்கிய நான் இப்பதான் பார்க்கிறேன்.
இந்த நாட்டுல மனிதாபிமானத்தை யாரும் வளர்க்கறது இல்ல, தேசபக்தி யாரும் வளர்க்கறது இல்ல. ஒரு தனி மனித மேல வெறித்தனமான பக்தியை தான் ஜனங்க மத்தியில வளர்க்கறாங்க.
உங்களுக்கு விஜய் முக்கியம். விஜய்க்காக நீங்க வக்காலத்தை வாங்கி தான் ஆகணும். அதெல்லாம் துண்டு போட்டு உட்கார்ந்துருக்கீங்க, புரியுதா? கட்சி என்பது உங்களுக்கு வாழ்க்கை இல்ல, தொழில். எனக்கு இது தொழில் இல்ல, எனக்கு பொதுமக்களுக்காக இந்த மீடியாக்கு நான் வந்திருக்கிறேன்.
அரசியல் பேர்ல இவனுக்கு பண்ற அக்கிரமம், செய்யற அட்டூழியம் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? ஊரே நாரி போகுது.
நான் கடக்கி பேசு, எங்க தலைவரை புரியல.
ஏய், எல்லா தலைவனும் இப்படி தாண்டா சொல்லிக்கிறான்.
நான் என்ன சொல்றேன்,
விஜய் நடிகரா பாக்கலங்க, தன்னன் தம்பியா பாக்குறாங்க. பாத்தீங்களா இல்லைங்க? தன் வீட்டுல ஒரு நேரம் பாக்குறாங்க.
பிடிக்கலங்க. என்னங்க ஏங்க என்னங்க ஒரு தாயா புள்ளையா பழகிட்டு டபால்னு வந்து முதல்ல குத்துன மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கையில நமக்கு.
எல்லா ரசிகர்களும் அப்படிதானே பாக்குறாங்க. நம்ம குடும்பத்துல ஒருத்தர் தானே பாக்குறாங்க. நம்ம எல்லாரும் அப்படிதானே பாக்குறோம். நம்ம அப்படி பார்க்கும்போது விஜய் எங்க நம்மள பார்க்கல எப்படி?
இந்த முட்டாள் ஜனங்க வந்தா மாறிடும், கெஜ்ரிவால் வந்தா மாறிடும், கலாம் வந்தா மாறிடும் நம்பிக்கையில வாழ்க்கையை விட்டுட்டு இருப்பாங்க. யார் வந்தாலும் நாம மாறினா தான் எல்லாமே மாறும்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நூறு வருஷம் ஆகும்.
நன்றி, வணக்கம்.
தவறுகள் திருத்தப்படும் சார்.
நாளைக்கு நீங்க செத்தாக விஜய் பார்க்க மாட்டார், தெரியுமா உங்களுக்கு?
நன்றி, வணக்கம்.
நீ கனவு கண்டுகிட்டு இருக்கிற புரட்சி இயக்கம் இதெல்லாம் என்னைக்கோ நீத்து போச்சு. உனக்கு சித்தாந்தம் கத்து கொடுத்த பெரியவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, பாதி பேர் ரிட்டையர் ஆயிட்டாங்க. இப்ப மிச்சம் இருக்கிறது ஒன்ன மாதிரி ஆளுங்க தான்.
நான் எத்தனையோ அரசியல் கட்சிக்காரனை பார்த்துட்டேன், திமுக, அதிமுக, பாஜக எல்லாரும் பார்த்துட்டேன். ஆனா கேவலமான ஈழப்பிறவி அணில் குஞ்சுகள் தான்.
உனக்கு அப்புறம் இருக்கிற சந்ததியை ஒத்துப்பார். சினிமா பார்த்து வளர்ந்த பலகீனமான கூட்டம் தான் தெரியும்.
நாற்பத்தொரு பேர் செத்துருக்காங்கன்ற மறுபடியும் இதே பேசுங்க.
அந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாசமா போனதுக்கு முழு காரணமே உங்க நீங்க பார்த்த வேலை.
சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவோம். அவன் சாவ போறான், கூட சேர்த்தா செத்துருவான், அவ்வளவுதான். அவன் சாவ போறான், கூட சேர்த்தா செத்துருவான், அவ்வளவுதான்.
சாவ போறியான் சின்ன மாமா, பெரிய மாமா சாவ போறாரான், சாபம் விடுறான். குழந்தைகள் சாபம், பள்ளி மாணவர்களின் சாபத்தை வாங்கிய சீமான், இது தேவையா? குழந்தைங்க சாபம் விடுற பேர் நடந்துக்கிற செக் சாபம் விடுறான்ப்பா பையன் ஸ்கூல்ல இருந்து வந்து
போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுதுறாங்க, போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுதுறாங்க.
கரெக்டு.
மரத்தை கட்டி பிடிச்சி அழுகுறானா, அசிங்கமா இல்லை? ஒரு ஸ்கூல் பையன் கரெக்டாக சொல்றான், மரத்தெல்லாம் ஏன்பா கட்டி பிடிச்சி அழுகுறான்? அவங்க அண்ணன் எங்க பெரிய மாமா, ஏ சின்ன மாமா பதில் சொல்லியா? மாணவரே பேசுகிற வீடியோவில் ஒரு சின்ன பையன் ஸ்கூல் பையன் சொல்கிறான், மரத்தை கட்டி பிடிச்சி அழுகுறான் அந்த ஆளு. எதுக்கு இதெல்லாம் தேவையா, கேவலமா இல்லை அப்படின்னு நான் கேட்கல, அந்த பையன் கேட்குறான். எனக்கு கேவலமாகவே இல்லை, ஏன்னா பார்த்து பார்த்து பழகிடுச்சு. எங்கள் மாமா பற்றி எனக்கு தெரியாதா? மரத்தை கட்டி பிடிப்பான். அந்த காலத்தில் போர் உச்சத்தில் இருக்கும்போது கூட ரூம் போட்டு மரத்தை கட்டி பிடிச்சான் ஆளு. அந்த மாதிரி அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு பையனுக்கு. மரத்தை கட்டி பிடிக்கிறான் ஆளு.
அவனா அவன் அவனா அவன்
அப்படிலாம் பேசக்கூடாதுப்பா, தப்பு.
அவனா அவன் அவனா அவன்.
என்ன இது, என்ன இது? இதுக்கெல்லாம் நீ கடுமையான கோபம் கொண்டு கடுமையான ஒரு அருமையான பதில் போட்டு வீடியோ போடணும். அடி என்ன அடிச்சு போடு. அப்படி நீ போடலை, நீங்க யாராவது போய் கேட்டீங்கன்னு வைங்க, ஏன் ஏன் இப்படி பேசியிருக்கானே தம்பி, நீ ஏன் வீடியோ போடலன்னு கேட்டா அதுக்கு சாப்பிட்டா என்ன சொல்லுவான் தெரியுமா? இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்கு, அவ உண்மையத்தான் சொன்னான் அப்படின்னு சொல்லுவான்னு வெளியே சொல்றாங்க. நான் நம்பல, அப்பெல்லாம் சொல்லக்கூடிய ஆள் இல்லை. இமிடியேட் வீடியோ வரும், பட்ட பட்டனை அடிச்சு இந்த மாதிரி நாம் தமிழர் தொண்டர்ல வெறி கொண்டு அலைவாங்க. இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். சொல்லலை, அவன் சொன்னதுல ஒன்றும் தப்பு இல்லை, அவன் இருக்கிறத தானே சொல்றான் அப்படிலாம் சொல்லக்கூடாது. புரியுதா? தப்பு, தம்பி தப்பா பேசியிருக்கான், அதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். இல்லைன்னா விஜய் அவர்கள் அவர் தொண்டர்களை அரசியல் படுத்திய விதம்.